வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு மெடிசினல் பிளான்ட் உள்ள ஒரு பார்க்கை தான் பார்க்க போகிறோம். துபாயில் இருக்கக்கூடிய இந்த அல்வார்கா பார்க்கை தான் நம்ம இப்போது பார்த்துட்ருக்கோம். இந்த பார்க் பார்த்திங்கன்னா 3 ஒரு கிலோமீட்ரு பார்க் இது. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவ்வளவு நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இது மெடிசினல் பிளான்ட்டுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதை நொச்சி இலையை நம்ம ஏற்கனவே நம்ம Maanu's Kitchenல போட்டிருக்கோம். அதனுடைய பயன்பாடுகள், அது எப்படி வந்து மக்களுக்கு பயன்படுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நொச்சி இலையை பார்த்திங்கன்னா இங்கே துபாயில் இந்த பார்க்கில் வந்து சுற்றி, அதாவது இந்த எக்ஸசைஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் பக்கத்துலேயே வளர்த்து வச்சுருக்காங்க. என்ன ஒரு மெடிசினல் பிளான்ட்டை என்ன ஒரு வேல்யூ தெரிஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இது யூஸ்வலி பார்த்திங்கன்னா இந்த நொச்சி இந்த மாதிரி இருக்க ஆடாத்தொழை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் கிராமத்தில் தான் நம்ம வளர்ந்துருக்கோம், பார்த்துருப்போம். ஸோ இங்கே வளர்ந்துருக்கு அப்படின்னும் போது ரொம்ப பெருமிதமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. ஸோ அந்த மெடிசினல் வேல்யூவை வந்து உணர்ந்து அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த நொச்சியை வந்து பார்க் சுற்றி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் ஸ்கூலுமே இருக்குது. அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுமே விளையாடுறதுக்கு வந்து இந்த இடத்துல வருவாங்க. ஸோ அவங்களுக்குமே இந்த காற்று வந்து நமக்கு சுவாசித்தாலே அவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும். சளி தொல்லை நீங்கும், தலைவலி நீங்கும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லை, இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. சுத்தீரி பார்த்தீங்கன்னா அந்த மிடில் வேப்ப மரத்தை வளர்த்து வச்சுருக்காங்க. ஸோ வேப்ப மரம் நம்ம கேட்கவா வேணும்? வேப்பம் குச்சி நம்ம பல்லு விளக்க உதவும். அதே சமயம் அந்த காற்று சுவாசித்தாலே நமக்கு வந்து இந்த கெட்ட கிருமிகள் எல்லாம் அகன்று போகும். ஸோ அவ்வளவு பயனுள்ளதாக வந்து நேச்சுரலாக வந்து எல்லாத்தையுமே நேச்சுரல் விரும்பியாக இவங்க வந்து இந்த பார்க்கில் வளர்த்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அதை நம்ம வந்து உங்களுடன் வந்து ஷேர் பண்ணிக்க விரும்புகிறோம். ஸோ பாருங்கள் எப்படி ஒரு பொக்கே மாதிரி ஃபுல்லாக ஒரே மாதிரி நீட்டாக கட் பண்ணிவிட்டு அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த வழிக்குள்ளே நம்ம அப்படியே நடந்து போகும்போதே அந்த காற்று சுவாசிச்சுக்கிட்டே நம்ம வந்து நடந்து போகலாம். ஸோ இதுவுமே காலையில் போகிற வாக்கிங் போகிறவங்களுக்கு ரொம்பவே வந்து உகந்ததாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.